Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங் வாங்க நம்ம வீட்டு கிச்சனில் இன்றைக்கி என்ன ஈஸி சமையல்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரைஸ் ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் விளைஞ்ச புதினா இலை தான். பாருங்கள், வெயிலுக்கு இலையெல்லாம் ரொம்ப சிறுத்து போய் ஒரு மாதிரி மஞ்சள் ஆயிடுச்சு. அடிக்கிற வெயில் அந்தளவுக்கு இருக்குது. அடுத்து கொஞ்சம் மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி அதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த மீல் மேக்கரில் வந்து ஹாட் வாட்டர் வச்சு நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊறணும். டூ டேஸாக வந்து ஒரே ஃபங்க்ஷன் மோடுங்க. அதனால் ஃபங்க்ஷன் போக வர இருந்தனால வீட்டில் சரியாக சமைக்கலை. அதனால தான் உங்களுக்கு நான் வீடியோஸ் கொடுக்க முடியல. இனிமேல் வந்து ரெகுலராக வீடியோஸ் வரும். இப்போ பாருங்கள், மார்னிங் வந்து breakfast ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். ஏன்னா இன்றைக்கி நான் லேட்டாக தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்து ஒரே டயர்டு, அதனால் மார்னிங் நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. கொஞ்சம் லேட்டாக ஒரு எயிட் தேர்ட்டிக்கு போல் தான் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு breakfast ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி breakfast டுக்கு என்ன நான் ரெடி பண்ணுறேன்னா தக்காளி சட்னி தான் நான் ரெடி பண்ணுறேன். அதுக்கு முதல்ல வதக்கி எடுத்துடலாம். இதில் வந்து ஆயில் விட்டு உளுந்து, கருவேப்பிலை, வத்தல், இஞ்சி, பூண்டு, அப்புறம் வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அது வதங்குற கேப்பில் இந்த தக்காளியும் வந்து வெட்டி அது கூட நல்லா சேர்த்து வதக்கி விட்டாச்சு. இது வந்து என்னோடய ஸ்டைலுங்க. நான் இப்படி தான் வந்து எப்போவுமே தக்காளி சட்னி வைப்பேன். அதே மாதிரி நம்ம ராவா வெறும் தக்காளி வெங்காயம் மட்டும் வதக்கி அரைக்காமல் அது கூட எப்போவுமே வந்து கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, அப்படி இல்லைன்னா ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்து அதையும் கூட நல்லா வதக்கிட்டு நல்லா தக்காளி எல்லாமே சாஃப்டாகி வர்ற அளவுக்கு வதக்கி ஆற வச்சு அரைச்சிட்டோம்னா தக்காளி சட்னி சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மார்னிங் breakfast டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி dosa தான் ஊற்றுறேன். இது வந்து நார்மல் இட்லி dosa மாவு, அந்த dosa தான். பாருங்கள், தக்காளி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி மார்னிங் breakfast டுக்கு தோசையும் தக்காளி சட்னி தான். ஒவ்வொரு ஆளுக்காக டக் டக்குன்னு தோசையை சுட்டு கொடுத்துடலாம். எப்பயுமே dosa வந்து சூடாக சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். நானும் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். சாப்பிட்டுட்டு லன்ச் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
சாப்பிட்டுட்டு பாருங்கள், லஞ்சுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து வெட்டி வச்சுட்டேன். அது பாருங்கள், வெட்டிக்கிட்டு இருக்கும்போதே தக்காளி கத்தி உடஞ்சி போச்சுங்க. ஓகே, பரவாயில்ல. ஏன்னா இந்த கத்தி நல்லா எனக்கு ரொம்ப வருஷமாக உழைச்சது. கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸாக நான் அந்த கத்தி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா உழைச்சது. சரி, அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து லஞ்சுக்கு வந்து நான் ரைஸ் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸ் கிடையாது. இன்றைக்கி வந்து பிளைன் குஸ்கா தான். அதாவது பா பாய் வீட்டு ஸ்டைலில் வந்து பிளைன் குஸ்கா தான் செய்ய போகிறேன். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் கீலாம் சேர்த்து பண்ணலை. இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து நான் பண்ணுறேன். இன்றைக்கி இது வந்து பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டுனா தேங்காய் எண்ணெய் தான் வாங்கி வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் இன்றைக்கி வந்து நான் பிளைன் குஸ்கா நான் செய்கிறேன். இதில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது தேங்காய் பால் ஊற்றி செஞ்ச அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் அதில் வந்து கொஞ்சமாக பட்டை, நாலஞ்சு கிராம்பு, ரெண்டு அன்னாசிப்பூ, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுட்டேன். அதுவும் நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. அப்புறம் காரத்துக்கு வந்து ஒரு நாலஞ்சு மிளகா வந்து கீரி சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கிடையில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நீள்வாக்கில் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கிறேன். அதையும் கூட சேர்த்துட்டேன். அதுவும் நல்லா வதங்கி வரட்டும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் இடிகளில் தான் இடித்து ரெடி பண்ணேன். அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிட்டு ஒரு அஞ்சு தக்காளியை வந்து அதையும் வெட்டி கூட சேர்த்தாச்சு. இதுவும் நல்லா சாஃப்டாக நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் நம்ம பறித்து வச்சுருந்த அந்த புதினா இலையை தனித்தனியாக ஆஞ்சி அதை கழுவி எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். கொத்தமல்லி இலை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட கொஞ்சமாக தான் கொத்தமல்லி இலை இருக்குது. அது வந்து நான் வேறு ஒரு பர்பஸ்க்காக வச்சுருக்கிறேன். அப்புறம் இதை நல்லா வதங்கி வரவும் இந்த பிளைன் குஸ்காவுக்கு தேவையான மசாலா நான் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மிளகாய் தூள். இதில் வந்து நான் ஏற்கனவே வந்து நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கனால மிளகாய் தூள் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துருக்கிறேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இதுலேருந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். அடுத்து வந்து ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ஒரு ஹாஃப் லெமனை கட் பண்ணி அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த ஜூஸை மட்டும் அதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போது இதுவும் நல்லா சுருள சுருள வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி அதுலேருந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு கப் வந்து அளவு அரிசி எடுத்துருக்கிறேன். நம்ம நார்மல் பொன்னி அரிசி தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். அதுக்கு நாலு கப் அளவு வந்து நான் இந்த தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் இப்போ அரிசியும் கூட சேர்த்து விட்டுறலாம். அரிசியும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு பார்க்கன்றவங்க பார்த்துக்கலாம். எனக்கு இந்த உப்பு பார்க்குற பழக்கம், டேஸ்ட் பார்க்குற பழக்கம்லாம் கிடையாதுங்க. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது நல்லா வெந்து வரட்டும். அப்புறம் இன்னொரு அடுப்பில் வந்து இன்றைக்கி பொரியலுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து கடாய் வச்சு அதில் ஆயில் விட்டு சோம்பு மட்டும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அப்புறம் ஒரு கத்து கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் ஒரு ஒன்றரை வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். அதே நேரம் இங்கே குக்கரில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சாதம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நான் எப்பயுமே குக்கர் மூடி போடுவேங்க. போட்டு ஒரே ஒரு விசில் தான் வைப்பேன் பாருங்கள். சாதம் நல்லா அழகாக அடி பிடிக்காமல் நல்லா பொழு பொழுன்னு உதிரி உதிரியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பொரியலுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் கூட சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டு ஒரு மூணு சின்ன சைஸ் தக்காளி அதையும் வந்து வெட்டி இதில் கூட சேர்த்துக்கிட்டேன். இது ரெண்டும் நல்லா வதங்கி வர்றதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா குக்கர்லேருந்து ஒரே ஒரு விசில் தான் விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை இறக்கி வச்சிடலாம். அப்புறம் இங்கே இந்த மீல் மேக்கர் மசாலா தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான அந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். இதுவும் நல்லா ஒன்று சேர வதங்கி வரட்டும். இப்போது ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இதுக்கு இடையில வந்து நான் அந்த மீல் மேக்கர் வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து மறுபடியும் பச்சை தண்ணியில் நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணி இந்த மாதிரி நல்லா நம்ம கையாலே எடுத்து நல்லா புழிஞ்சி ஒரு பொட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மீல் மேக்கரை அப்படியே முழுசாக நான் சேர்த்துடுவேன். நீங்கள் வந்து இதை பொடி பொடியாக நறுக்கி சேர்க்கணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது அவரவர் விருப்பம்தான். இப்போ பாருங்கள், அந்த மீல் மேக்கர் இதில் சேர்த்தாச்சு. இப்போ அந்த மசாலாவும் மீல் மேக்கரும் நல்லா பிளெண்ட் ஆகி வரணும். அது கொஞ்சம் ட்ரை ஆனனால கூட கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா அதை ரெண்டு கிண்டி கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அடுத்து இந்த பிளெயின் குஸ்காவுக்கு வந்து கொஞ்சம் ஒரு தயிர் பச்சடி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன். பிரியாணியோ குஸ்காவோ தக்காளி சாதமோ ஏதோ எல்லாத்துக்குமே வந்து கூட்டு பொரியல் கூட தேவையில்லை. இந்த தயிர் பச்சடி ஒன்று இருந்தால் மட்டுமே போதும், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு பவுலில் வந்து வீட்டில் ஊற்றின தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் இந்த வெட்டி வச்ச வெங்காயம், கொஞ்சமாக உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தயிர் வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த மீல் மேக்கர் கிரேவியில் பாருங்கள், நல்லா அந்த மசாலா எல்லாமே வந்து மீல் மேக்கருக்குள்ளே நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா சூப்பராக பிளெண்ட் ஆகிருக்குது. மீல் மேக்கர் கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக மல்லி இலையை வந்து பொடி பொடியாக நறுக்கி அது கூட தூவி நல்லா ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி இறக்கி வச்சிட்டோம்னா சூப்பராக டேஸ்டான மீல் மேக்கர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ரிச் ப்ரோட்டீன் இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை மட்டுமே நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் சம்மருக்கு இன்றைக்கி என்ன ஜூஸ் நான் ரெடி பண்ணியிருக்கேன்னா லெமன் ஜூஸ் தான் நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறேன். இது வந்து லெமன் ஜூஸ், சுகரு, அப்புறம் அந்த லெமனோட தோல் அது கொஞ்சம் சேர்த்து மிக்சியில் போட்டு அடித்து ரெடி பண்ணியிருக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. அப்போ பாருங்கள் சாதம் எப்படி வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராகவும். இது நார்மல் நம்ம பொன்னி அரிசியில் தான் நான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறேன். பாருங்கள் அப்படியே குக்கர் ஓப்பன் பண்ணோடனே பிரியாணி டேஸ்ட்டு, பிரியாணி ஸ்மெல்லு செம்மையாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக பொல பொலன்னு சூப்பராக இருக்குது. அடி பிடிக்கவே இல்லைங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.